படம் எடுத்து வியாபாரம் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படி பல நடிகர்கள் கேட்கிற சம்பளம் எதுவுமே அஃபோர்டபுள் இல்லாத போது ப்ரொடியூசர்ஸே நடிகர் ஆகிறது ரொம்ப நல்லது. நிறைய ப்ரொடியூசர்ஸ் வரணும். நான் கொஞ்சம் லேட்டு, ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் லேட்டு, ரொம்ப ஃபீலிங் பேட். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி தெரிஞ்சதை நானும் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். எது சார்? எது மேடம்? ராஜ்கிரண் சார் நடிச்சீங்க. அதான் சொல்றேன், நான் கொஞ்சம் லேட் ஆயிட்டேன். இல்லைன்னா மதி மாதிரி நாமளும் ஹீரோ நடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமா எப்படி போயிட்டு இருக்குன்னா உண்மையிலே இம்பாசிபிள். அந்த மாதிரி பட்ஜெட்ஸ் எல்லாம் கூடி போய் பிசினஸ் இல்லாத ஒரு காலகட்டத்துல ஹீரோஸ்களும் நிறைய பெரிய இயக்குநர்களும் கேட்கிற சம்பளங்கள் எதுவுமே அஃபோர்ட் பண்ண முடியல. நிறைய நடிகர்களும் கேட்கிற சம்பளங்கள் வந்து அவங்களுக்கு ரியலிஸ்டிக்காவே இல்லை. யாராவது ஒரு ப்ரொடியூசர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை கோட் பண்ணியே மற்றவங்க கிட்ட கேட்டு அன்அஃபோர்டபுளா பண்ணிடுறாங்க பட்ஜெட்ஸை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு ப்ரொடியூசர் நடிகர் ஆகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் ஜெயிக்கணும், நிறைய படங்கள் ஹீரோ நடிக்கணும், அது மூலமா தமிழ் சினிமாவுக்கு இன்னொரு ஹீரோ உருவாகணும். அவருக்கான கேரக்டர் கரெக்டா அமைஞ்சிருக்கு. ஒரு பெண்ணுடைய அப்பாவா அவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறார் தான் நினைக்கிறேன். இந்த அன்மாஸ்கிங் அப்படிதான் தெரியுது. சோ அப்படிப்பட்ட ஒரு கதைகள் கண்டிப்பா இந்த மாதிரி ஏஜ் குரூப்புக்கு கண்டிப்பா கரெக்டா செட் ஆகக்கூடிய கதைகள் தான். அந்த மாதிரி கதைகள்ல மதி அவர்கள் நடிச்சு பெரிய வெற்றிகளை குவிக்கணும்னு வாழ்த்துறேன். கார்த்திக் குமார் ரொம்ப பிரமாதமா அன்மாஸ்கிங்லேயே ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அருமையா இருக்கு. மேக்கிங்கும் சரி, அந்த பிரசன்டேஷனும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, எல்லாமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு படமா இருக்கு கார்த்திக். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த படத்துல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இன்னைக்குதான் ஜஸ்ட் உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கேன், திடீர்னு வந்து ஒரு டைட்டில் வருது, பிதா டுவெண்ட்டி த்ரீ கோலன் டுவெண்ட்டி த்ரீன்னு. அது வந்து படமே முடிஞ்சு அதனோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது. நான் வந்து மதியழகன் சார்ட்ட காமிச்சு சொன்னேன், என்ன அநியாயங்க, இப்பதான் நம்ம ஒரு இன்னைக்கு பிரஸ் மீட் வைக்கிறோம், பிதா டுவெண்ட்டி த்ரீ டேஷ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு இன்னொரு படம் வருதுன்னா இங்க டைட்டில் மேனேஜ்மெண்ட்டே ரொம்ப பெரிய தப்பா இருக்கு. ப்ரொடியூசர் அசோசியேஷன் எல்லாத்துலயும் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அசோசியேஷன்ல ஒரு டைட்டில கொடுக்குறாங்க, இதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தமிழ் பிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன்ல தமிழ் சவுத் இந்தியன் பிலிம் சேம்பருக்கு கோரிக்கையை வச்சோம். அதுக்கான சாஃப்ட்வேர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சாஃப்ட்வேர் மூலமா அதே சேம் சிமிலரா இருக்கிற டைட்டில் கொடுக்க கூடாது அப்படின்றத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்க கேட்டிருந்தோம். இன்னைக்கு வரையும் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கல. இந்த நேரத்துல இப்படி இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்றோம், பிதா அப்படின்ற ஒரு அன்மாஸ்கிங் நடக்கும்போது இன்னொரு படத்தினுடைய டைட்டில போஸ்டர்ஸ் எல்லாம் வெளியிடுறது மிகப்பெரிய தவறு. ஒரு படத்தினுடைய இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடக்ஷன் குழு அழகா ஒரு விழா எடுக்கிறாங்க அப்படின்னு வரும்போது இன்னொரு படக்குழு வந்து எங்க டைட்டிலும் பிதா டுவெண்ட்டி த்ரீ கோலன் டுவெண்ட்டி த்ரீன்றதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இதை அவாய்ட் பண்றதுக்கு எல்லா சங்கங்களும் தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில்ல ஆரம்பிச்சு சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருந்து ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் கில்டு எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு இந்த மாதிரி அடுத்த கட்டம் டைட்டில் சிமிலாரிட்டி வரையக்கூடாது. சமீபத்துல கூட நான் பார்த்தேன், மயிலாஞ்சின்ற ஒரு டைட்டில் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்றாரு, இன்னொருத்தர் மயிலாஞ்சின்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸ்பெல்லிங் தான் வேற மாதிரி இருந்த தவிர அதே டைட்டில் வந்து ரெண்டு பேர் அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ் சினிமா நடக்கக்கூடாது. பிதா கண்டிப்பா ஒரு பிதா மகன் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும். பிதான்றதே ஒரு அருமையான டைட்டில். அந்த டைட்டிலோட இவங்க லான்ச் பண்ற இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன்.
தமிழ் சினிமா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லா மக்களையும் கவர் பண்ற மாதிரி படங்கள் வந்தாதான் தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு படமா பிதாவை உருவாக்கணும்னு கார்த்திக் குமார் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு நிஷ் படமா ஒரு பர்டிகுலர் சாரார் மட்டுமே பாக்குற படமா உருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு வணிக ரீதியில தியேட்டர்ல பிரச்சனை வந்து நிற்கும். எல்லா சாராரும் வந்து பாக்குற மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியா வந்து பாக்குற மாதிரியான படங்களை உருவாக்குனா கண்டிப்பா பிதா படமும் ஒரு பெரிய வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு படமா வரணும்னு வாழ்த்துற வணக்கம்.
இண்டஸ்ட்ரியில். ஸோ எல்லா படங்களுக்குமே இந்த ஒரு டேக் லைனாக வச்சுக்கிட்டு ஆரம்ப விழாவாக பண்ணுறதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நான் பொதுவாக வந்து என்ன நீங்கள் எந்த மேடையிலுமே வந்து அதிகமாக பார்க்க முடியாது. நான் பல விழாக்களை வந்து நான் தவிர்த்துருவேன். பட் இது எனக்கு வந்து மதியழகன் பற்றி நண்பர் சரவணன் சுப்பையா வந்து ஒரு ஒரு ப்ரீஃப் பண்ணார். அப்போ இன்றைய காலகட்டத்தில் ஒரு படத்தை ஒரு படம்னு இல்லை, பல படங்களை எடுக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தோடு வந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் வந்து ஒரு முதல் முறை வந்து அவர் வந்து ஒரு ஹீரோவாக ஒரு படம் பண்ணுறாரு. கார்த்திக் குமார் அவர்கள் வந்து அதை இயக்குறாங்க. இன்னிலிருந்து அவங்க வந்து சாமானியர்கள் கிடையாது, அவங்க வந்து சாதனையாளர்கள். அவங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் மாதிரி இந்த விழா அமையும் போது நான் கண்டிப்பாக கலந்துக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் நான் வந்து இந்த விழாவுக்கு வந்திருக்கேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த ரொம்ப மெக்கானிக்கலாக போகக்கூடிய இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு சின்ன குழந்தையோட ஒரு அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்தது இல்லையா, அதுதான் இந்த படத்துக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம், ஆசீர்வாதம்னு நான் நினைக்கிறேன். அது இந்த காட்சி நான் வந்து பார்த்தேன். வனிதா அவர்களையே கட்டி போட்டாங்கன்னா இவங்க எல்லாரையும் கட்டி போட்டுருவாங்க, அது நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த இசை வந்து என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. ரஷாந்த் இல்லையா, ரொம்ப அழகா வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு த்ரில்லர் ஜானர் படங்களுக்கு வந்து இது எந்த அளவுக்கு அழகா எலிவேட் பண்ணணுமோ அந்த மாதிரியான ஒரு மியூசிக் எது கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் ஃபோட்டோகிராஃபி இந்த மாதிரி படங்களுக்கு உண்டான அந்த உணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆர்ட் டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் ரத்தம் வந்து அதிகமாக இருக்கு, அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அலர்ஜி ரத்தம் பார்க்கறதுக்கு. ஆனால் முழு படத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு ரத்தத்தை மட்டும் நீங்கள் வந்து பிரித்து பிரித்து அங்கங்கே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த இந்த மாதிரியான ஒரு மேடையில் வந்து நான் இன்னொருத்தரை ரொம்ப பாராட்டணும்னு ஆசைப்படுறேன். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே சினிமா ஃபேமிலி தான். அவங்க லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேடம் வந்து அந்த ஹவுஸ் ஓனர்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அது நான் வந்து நேஷ்னல் அவார்டு ஜூரியாக நான் போயிருந்தப்ப அந்த படத்தை பார்த்துட்டு நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். ரொம்ப ஒரு சினிமா மொழியை வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க வந்து அந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த எமோஷன்ஸ் அது எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது வந்து இந்த மேடையை ஒரு வாய்ப்பாக உபயோகப்படுத்திட்டு நான் அவங்கள பாராட்டுறேன். Hats off Lakshmi madam. இது நான் சொல்வதெல்லாம்.
Congratulation to the entire team of பிதா. நான் சொன்ன மாதிரி தான் ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ஃபிலிம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்டான இடத்துல ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம். ஸோ டெஃபினட்டா இதோட ரீச் வந்து உங்க கையில தான் இருக்கு.
ஒரு பத்து சீன் வருதுனாலும் அதில் மூணு சீன் நாலுன்னு தான் இருக்கும். அதனால வடிவேலுக்கு நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட்டு நிறையா விஷயம் பேச வந்து ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் மிரண்டுட்டேன். அந்த பயத்தில் பேச்சு வேற வரமாட்டேது எனக்கு. பிதா நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா தம்பி கார்த்திகுமாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். சாமானியன் படத்துல மிகச்சிறந்த ஒரு கதை அது. சமுதாயத்தில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனையை அழகா சொல்லியிருப்பாரு. நிச்சயமா இந்த படத்துலையும் அது மாதிரியான விஷயம் தான் இருக்கும்னு நான் நம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம். ராமராஜன் சாரை வந்து நேற்று சீனராமசாமி சார் ஃபோன் பண்ணாங்க. பரவாயில்லப்பா, அடுத்து ஒரு மூணு கோடி வரைக்கும் தாங்குவாரு மாதிரி ஆளை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டாங்க. சந்தோஷமா இருந்தது. நல்ல மனிதர். எப்பயுமே நம்ம இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஈழமும் இழந்தேன், ஈன்றவளையும் இழந்தேன், ஈவு இரக்கமற்ற இவ்வுலகில் ஈசனாய் மாறினேன் என்ற டைலாக் நீங்க லாஸ்டா பார்த்திருப்பீங்க. இதுல நீங்க மேதகு பிரபாகரன் சார் எந்த விதத்திலையும் ஒரு தவறா சித்தரிக்கல. அவருக்கான ஒரு ஜஸ்டிபிகேஷன் இதுல இருக்கும். கதைன்றது வேற. இது சும்மா பேனருக்காகவோ இல்ல ஒரு ப்ரமோஷனுக்காகவோ நம்ம ஒரு லியோல பண்ற மாதிரி இல்ல வேற மாதிரி இல்ல. இது படத்தை நீங்க பார்த்தாலும் படத்துல கண்டென்ட்டா இருக்கும். இந்தியால இருக்கிற ஒரு ஒரு அப்பா அம்மாவும் இந்த படம் பார்த்துட்டு தியேட்டர்ல கொண்டாடுவாங்க. யாருமே ஒரு தொடாத ஒரு சப்ஜெக்டை தொட்டிருக்கோம். It's it's going to be entertain. அந்த ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். என்னோட பன்னெண்டு படம் பதினோரு படம் நான் முடிச்சிட்டேன் ஆஸ் அ ப்ரொடியூசரா. இப்ப கேரக்டரா ஹீரோன்னு நான் எப்பவுமே இல்லை, கேரக்டரா மாறி இருக்கேன். இந்த வாய்ப்பை தந்த ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன் பாலா சாரையும் சதீஷையும் சார்னு சொல்ற சினிமா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ப்ரொடக்ஷன் சார் தம்பிங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி இந்த படத்தை ப்ளீஸ் வாங்க கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தாங்க, இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்க. அது வந்து தனஞ்சயன் சார் அழகா சொன்னாரு. இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோட்ட போய் பேச முடியல, பேசினா அவங்க கேட்கிற சேலரி கொடுக்க முடியல, வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் ஓப்பனிங் இல்லை நிறைய பேருக்கு. ஆனா அவங்க கேட்கறதெல்லாம் பார்த்தா க்ரோர்ஸ்ல கேட்கறாங்க. நாங்க ட்ரை பண்ணி ஒரு ஒரு புதுமையா பண்ணியிருக்கோம். அது நீங்க படம் வந்தவங்க பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் குமார், அதான் இப்ப இந்த படத்துல வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைட்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணது சரவண சுப்பையா சார், சிட்டிசன். அவரு அவர் படங்கள்லாம் நாங்க பார்த்து வியந்த ஒரு மனிதர். எங்க கூட இருந்து டே நைட்டா ஒர்க் பண்ணி அவர் ரெண்டு நாள் ஷூட்டிங் போகாம இந்த படத்துக்காக எங்க கூட இருந்து ஒர்க் பண்ணி எல்லாரையும் தோழர்லாம் வந்திருக்காங்கன்னா it's not that easy. நம்ம சினிமா இருக்கவங்களை கூப்பிடலாம், சினிமாக்கு அப்பாற்பட்டவங்களை கூப்பிடுறது ரொம்ப கஷ்டம். இவங்கெல்லாம் எங்களை வாழ்த்த வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. சரவண சுப்பையா சாருக்கு நன்றி. கார்த்திக், கார்த்தியோட crew, Richards and editor and camera cameraman and music director Selva, designer, day நைட்டா ஒர்க் பண்றாங்க எல்லாம். இந்த குரூ வந்து நான் இன்னைக்கு என் குருவை நான் எதுவுமே இங்க பாராட்ட போறது இல்லை. ஏன்னா நாங்க படமா எடுத்துட்டு இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கு. முடிச்சிட்டு உங்களுக்கு நான் ப்ரெஷ் ஷோ போடும்போது நீங்க அப்ப நான் இப்ப அந்த மேடையை நான் பயன்படுத்தி கொள்றேன். பட் இருந்தாலும் கார்த்திக் குமார் என்னோட சாமானிய ரைட்டர், நல்ல ஒரு நண்பர். இந்த டீம் எப்படி இருக்குன்னா, எனக்கு நான் படமே நடிக்கிற ஐடியா இல்லைங்க. நீங்க எல்லாரும் கேட்பீங்க, எப்ப சார் ஒரு படத்துல வில்லன் நடிங்க அதுன்னு. நான் எப்பயுமே நடிக்க போவே இல்லை. பட் இந்த கதை கார்த்திக் வந்து சொல்லும் போது இது ஒரு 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 பெரிய விஷயத்தை சொல்ல போது, பெரிய அதிர்வை ஏற்படுத்த போது, இந்திய சினிமா மட்டும் இல்ல உலக தமிழர் மத்தியிலையும் சரி இந்திய தமிழர் மத்தியிலும் பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். அது ரொம்ப நான் ஷுவரா சொல்றேன். நீங்க டீசர்ல இந்த போஸ்டர்ல பாக்குற விஷயங்கள் கண்கூடா இது படத்துல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட குரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thank you. என்ன ஆக்சுவலா கேமராமேனுக்கு நம்மளே ஒரு டீசெண்டா சுமாரா காட்டியிருக்காரு. கண்டிப்பா ரொம்ப thank you Franklin. And எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
அந்த அளவுக்கு தான் இருந்தது. சோ மெயின் பிக்சர் பார்க்கறதுக்கு நாங்களும் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். Thank you, thank you so much பா. தேங்க்யூமா.